Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி உடல் உறுப்புகள் தானம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வாழ்க்கைக்கு பிறகும் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு. எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தைங்க. நம்ம உடல் உறுப்புகளை தானம் செய்கிறது மூலம் எத்தனையோ உயிர்கள் வந்து காக்கப்படுது. திரும்ப உயிர் வாழ்வதற்கு நம்ம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். அதன் மூலம் எத்தனை குழந்தைகள், எத்தனை குடும்பங்கள் வாழ்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நம்ம நியூஸ் பேப்பர்களையும் டிவிலையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உடல் உறுப்புகளை வந்து தானம் செஞ்சு அதன் மூலம் எவ்வளவோ உயிர்கள் வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், தினமும் பார்க்குறோம். இன்னமும் வந்து உடல் உறுப்புகள் தானம் குறித்த அவேர்னஸ்க்காக தான் நம்ம அரசு, மத்திய அரசு ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மூணு தேசிய உடல் உறுப்புகள் தான தினம் அனுசரிக்க அனுசரிக்கிறாங்கங்க. அப்போது நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறாங்க. Organ Donation registry அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு அதில் போய் நம்மளோட டீட்டெயில்ஸை கொடுத்தோம் அப்படின்னா நம் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு இ சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்கங்க. அப்போது ஏன் இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்குறது எப்படின்னா, யாரெல்லாம் டொனேட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அபவ் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். அதே போல் டொனேட் பண்ணும்போது அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள், அவங்க யாராக இருக்கட்டும், அவங்க ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ குழந்தைங்களோ யார் உறுப்பினர்கள் வந்து இதுக்கு சம்மதம் தெரிவிக்கணுங்க. ஏன் அப்படின்னா, இப்போது நம்ம இறந்த பிறகு நம்மளோட உடலுக்கு உட உடலை வந்து பாதுகாக்கிறது அவங்க தான். அவங்களுக்கும் நம்ம நம்மளோட ஆர்கன்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு இந்த பற்றின தகவல் வந்து கொடுப்பாங்க. இவங்க வந்து இருக்காங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தேவையான அவங்களோட ஆர்கன்ஸ்லாம் நீங்கள் எடுக்கலாம், அவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலை வந்து நம்ம கொடுக்க முடியும். நம்ம அவங்களுக்கே தெரியாமல் நம்ம இதை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நோ யூஸ்ங்க, அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த மாதிரியான அவங்களுக்கு ஒரு இ சர்டிஃபிகேட் தருவாங்க. இது எப்படி அப்படின்னா, நான் வந்து லாஸ்ட் இயரில் நான் வந்து என்னோடய ஆர்கன்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அப்போ இது ஆன்லைனில் தான் பண்ணினேன். இது வந்து ஒரு இ சர்டிஃபிகேட் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அன்றைக்கி பண்ணும்போது உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ரொம்ப நாள் நான் வந்து டொனேட் ஆர்கன்ஸ் வந்து டொனேட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு தகவல் கிடச்சி நான் பண்ணினேங்க. அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்றைக்குமே வந்து அன்னையிலேருந்து நான் வந்து ஒரு பெரிய விஷயத்த நம்ம வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நம்ம உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்பு உறுப்பினோட மதிப்பு மதிப்பும் வந்து முக்கியத்துவம் மதிப்பும் யாருக்கு அதிகமாக தெரியும் அப்படின்னா, அந்த ஒரு உடல் உறுப்பு நமக்கு கிடைச்சிது அப்படின்னா நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழ உயிர் வாழ்வேன், என் குழந்தைங்களை காப்பாற்றுவேன், என்னோட குடும்பத்தை காப்பாற்றுவேன், என்னோட அம்மா அப்பாவை காப்பாற்றுவேன் அப்படின்னு எத்தனையோ உயிர்கள் அந்த காத்துக்கிட்டு இருக்காங்கங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு அந்த உறுப்பு கிடைச்சிது அப்படின்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு யார் மூலமாகவோ ஒரு அந்த உறுப்பு அவங்களுக்கு வேணுங்கிற உறுப்பு டொனேஷன் மூலமாக கிடைக்கும்போது அவங்களோட அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தினரோட மகிழ்ச்சி வந்து எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? நம் அந்த மகிழ்ச்சியில் நம்மளை வந்து யாரோ நமக்காக வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அவங்களும் அவங்க அவங்களோட குடும்பத்தார் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு வாழ்த்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகணும் சொர்க்கத்துக்கு போகணும்னா நம்ம நிறையா நிறைய செய்கிறோம்ல. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நேரடியாக நமக்கு சொர்க்கம் தாங்க. ம மன மகிழ்ச்சிங்க. அவங்க நம்ம நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம அவங்க மூலமாக நம்ம உயிர் வாழ்கிறோம் அப்படின்றது தான் என்னோட ஒரு தாட்டு. அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஆன்லைன் ரெஜிஸ்டர் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க உங்கள் தகவலை கொடுத்து. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கும் அதோட மகிழ்ச்சி என்ன அப்படின்றத நீங்களும் உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த ஆர்கன் டொனேஷனை பற்றி நீங்கள் ஏதாவது உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா என்னோட கருத்தை நான் ஷேர் பண்ணுறேன். உங்களோட கருத்து இது ஓகேவா, நீங்கள் இதை எந்த விதமாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது போல் இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் தகவல்களை, இது போல் ரொம்ப முக்கியமான தகவல்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் எம்கே அவேர்னஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.